ஆனால் எல்லாரும் இருக்கும்போது சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு இதை சொல்கிறேன். நம்ம இந்த மாசத்தோட நம்ம இந்த பொறுப்பு, இந்த பணி செய்வதற்கான பொறுப்பெடுத்து 2 வருஷம் நிறைவு செய்கிறோம் இல்லையா? இதில் நம்ம பல பேர் வந்து விருப்பப்பட்டு இந்த பொறுப்புக்கு வந்திருக்கலாம், பல பேர் விருப்பப்படாமல் இந்த பொறுப்புக்கு வந்திருக்கலாம். ஆனால் நம்ம விருப்பப்பட்டதுனால இல்லை, கடவுள் விருப்பப்பட்டதுனால நம்ம இந்த பொறுப்புக்கு வந்திருக்கோம். ஸோ நம்ம தெரிந்து கொள்ள கடவுள் நம்மளை தெரிஞ்சிருக்காரு. இதுல இந்த 2 வருஷத்துல எந்த நிகழ்ச்சியுமே தோய்வு இல்லாம நடந்திருக்கு. அது சிறப்பா இருந்திருக்கலாம், இல்ல பல விமர்சனத்துக்கும் உள்ளா இருக்கலாம். ஆனா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சிறப்பா பண்ணியிருக்கோம். இதுக்கு எல்லாருமே ஒத்துழைச்சிருக்கிறீங்க. உங்க எல்லாருக்குமே பங்கு பேரவையின் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் நன்றி சொல்ல தான் நான் பேசவே வந்தேன். அண்ட் உங்க எல்லாருக்குமே நன்றி. உங்க எல்லாருக்குமே தெரியும் நீங்க எந்த அளவுக்கு ஒத்துழைக்கிறீங்கன்றது இல்லையா? நம்ம எந்த அளவுக்கு நமக்கு எடுத்திருக்க பொறுப்புக்கு நம்ம வந்து அந்த மிக சிறியவற்றில் நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறோமா இல்லையான்றது நமக்கு தெரியும். இதெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்க ரொம்ப சின்ன சின்ன விஷயம். கோயிலில் செய்யக்கூடிய சின்ன சின்ன பணிகள் நம்ம அது நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறோமா நமக்கு தெரியும். நான் எப்பவுமே சொல்றதுதான், நம்ம கோயிலுக்காக பணி செய்யல, கடவுளுக்காகவும் நம்மளுடைய மக்களுக்காக பணி செய்கிறோம். அதனால அடுத்த ஆண்டு பிறக்கிற ஆண்டு 60வது வருஷத்தை நோக்கி உள்ள போறோம். அது ரொம்ப சிறப்பாக நிறைய நிகழ்வுகள் பண்ணணும். இது தனியா ஒரு பங்கு பேரவை நிர்வாகமோ இல்லை அன்பிய பொறுப்பாளர்களோ மட்டும் பண்ண முடியாது. நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைச்சிங்கன்னா தான் இந்த 60வது ஆண்டை ரொம்ப சிறப்பாக பண்ண முடியும். அது உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்க தான் நான் வந்தேன். உங்களுடைய ஒத்துழைப்பை இந்த வருகிற ஆண்டு தரணும். அண்ட் இந்த கடந்த 2 வருஷமா எல்லாமே ரொம்ப புதுசா இருந்துச்சு. எல்லாமே நமக்கும் புதுசு, நம்ம பண்ண நிகழ்வுகள் அந்த முறைகளும் புதுசு. ஜோன்கள் பிரிக்கப்பட்டு அந்த பகுதி வாரியாக செயல்பட்டது. உங்க எல்லாருக்குமே என்னுடைய பாராட்டுக்களும் நன்றிகளும் இருக்கு. ஆனா இந்த நேரத்துல ஒரு சின்ன அன்பினும் நன்றியின் வெளிப்பாடா இந்த 2 ஆண்டுகள் நடைபெற்ற எல்லா நிகழ்வுகளுக்குமே அந்தந்த ஜோன் பொறுப்பாளர்கள் ரொம்ப கடுமையா உழைச்சிருக்காங்க. அவங்க கூட இருந்தவங்க வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாங்களா கொடுக்கலையா அப்படின்றதெல்லாம் அவங்களுக்குள்ளதான் தெரியும். ஆனா எண்ட் ரிசல்ட் இங்க வந்து அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது தடை இல்லாம அவங்க எல்லா நிகழ்வுமே நடத்திருக்காங்க, திருவிழாவா இருக்கட்டும் எல்லாமே. அதனால அந்த ஜோன் பொறுப்பாளர்களுக்கு ஒரு சிறிய அன்பளிப்பை கொடுக்கணும்னு நாங்க விருப்பப்படுறோம். முதலாவதாக சியோன் மலை பகுதி பொறுப்பாளர் சகோதரி பவுலின் ஜார்ஜ் வரல, ஃபாதர் நீங்க கொடுத்துருங்க ஃபாதர் பிரைஸ். கார்மேல் மலை பகுதி சகோதரி எலிசபெத் அவர்கள். சீனாய் மலை பகுதி சகோதரி அமலோற்பவமேரி வரலையா? நெபோ மலைப்பகுதி சகோதரி ஜானட் ஜாய்ஸ். ஒரேபு மலைப்பகுதி சகோதரி ஞானசெல்வி. தாபோர் மலைப்பகுதி சகோதரி ஏஞ்சல் மேரி. ஒலிவ மலைப்பகுதி சகோதரி தெரேசா. கல்வாரி மலைப்பகுதி சகோதரி விஜயபர்த்தா. வராத பொறுப்பாளர்களுக்கு பங்கு தந்தைகிட்ட வாங்கிக்கோங்க அப்புறமா. அண்ட் இந்த